வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மந்திர திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் 610 மனையவள் நகைக்க என துவங்கும் ஞானமலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் ஞானமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தான அடியேனை அனைவரும் இழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே முருகா. நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே முருகா. தனதன தனத்ததான என முரசு ஒலிப்ப வீணை தமருக மறை குழாமும் அலைமோத தடி நிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமர் இடை விடுத்த ஜோதி முருகோனே. என்னை மனம் உருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமைபாலா. இமயவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்திபாக இலகிய சசி பெண்மேவு பெருமாளே. அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே முருகா. மனையவள் நகைக்க ஊரின் அனைவரும் நகைக்க லோக மகளிரும் நகைக்க தாதை தமரோடும் தாதை தமரோடும் மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசை மொழி பிதற்றி நாளும் அடியேனை நாளும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ, நாடின் அகம் அதை எடுத்த சேமம் இதுவோ இதுவோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே முருகா. நாளும் அடியனை அனைவரும் கிழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே முருகா. தன தன தனத்த தான என முற சொல்லிப்ப வீணை தமருகம் மறை குழாமும் அலைமோத தட்டி நிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த ஜோதி முருகோனே ஜோதி முருகோனே என்னை மனம் முறுக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா இமயவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்தி பாக இலகிய சசி பெண்மேவு பெருமாளே ஜோதி முருகோனே உமை பாலா இலகிய சசி பெண்மேவு பெருமாளே. நாளும் அடியனை அனைவரும் இழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. ஞான மலை உரை குரத்தி பாகா இலகிய சசி பெண்மேவு பெருமாளே அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே ஞானமலை மேவு பெருமாளே, நாளும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடு மனையிருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று அடியேனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன்னளித்த பாதம் அருள்வாயே முருகா. தனதன தனத்ததான என முரசொலிப்ப வீணை தமருகம் மறைக்குழாமும் அலைமோத தடிநிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமர் இடைவிடுத்த ஜோதி முருகோனே, எனை மனம் உருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதரிய பச்சைமேனி உமைபாலா, இமையவர் துதிப்ப ஞானமலை உறை குறத்திபாக இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளே, உன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. ஜோதி முருகோன் எனைமனம் உருக்கி யோக அனுபூதி அளித்த பாதன் எழுதரிய பச்சைமேனி உமைபாலன் இமையவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்தி பாகன் இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி தாயின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரணம் சம்சனம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. பழனி ஆண்டவனுக்கு அரோகர. ஞானமலை உரை ஞான ஸ்கந்தனுக்கு அரோகர. ஞான தண்டாயுதபாணி பெருமாளுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரணம் சம்சனம். முருகாச்சரணம்.